நீ செவி கொடுத்தா நல்ல ஆசீர்வாதம் உனக்கு தரேன். ஆதாம் ஏன் சார் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம போயிட்டான், காது கொடுக்காம போயிட்டான், கவனிக்காம போனான், நான் சொன்னதை கேட்கலாம மதிக்கல. அதனால தான் ஏதேன் தோட்டத்திலேருந்து வெளியே அனுப்பிட்டாராம். பூமியில உயிரோடு இருக்கனால வேர்வை சிந்தி சாப்பிட்றா, பூமி உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கண்டா, நீ அதை நீங்க ஏறு ஓட்டி சேடை ஓட்டணும்டா, நீ ஸ்ட்ரைட்டா போய் நட்டுக்கிட்டு வளர்த்து சாப்பிட முடியாதுடா, சேடை ஓட்டணும்டா, அது உனக்கு ஏடா கூடமா தான்டா இருக்கும் அப்படின்னு. அலை இல்லையா, நீ க வேர்க்கல்லையை நட்டா களை முளைக்குதுடா, களையை வெட்டுறா, நெல் வச்சுன்னா அதுலயும் களை, எல்லாத்துலயும் களை முளைக்கும், முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைப்பிக்கும், வேர்வையில சாப்பிட்றான்னு. அதே மாதிரி அவங்க மனைவிக்கு ஒரு கட்டளையும் கொடுத்தாரு, நீ குழந்தை பெற்று எடுக்கும் போதெல்லாம் வலி வேதனையோட தான் நான் குழந்தை பெற்று எடுக்கணும். அதே மாதிரி தான் நீ அந்த ப்ராசஸ் நடக்குது. சர்ப்பத்துக்கும் ஒரு கட்டளை இட்டார், நீ உயிரோடு இருக்கலாம் வயிற்றுல தான் நகர்ந்து போனார், அது அப்படியே நடக்குது. சாபம் சாபம்ன்றது இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, இருக்குது, கவனிக்கணும். நீ சாபம் கொடியது, அது வாட்டி வதைக்கும், தலைமுறை தலைமுறைன்னவங்கள பரம்பரை வியாதின்னுவாங்கள, அது பரம்பரை வியாதி இல்லை, பரம்பரை சாபம். நிறைய பேர் அது பரம்பரை வியாதி சார், பரம்பரை சாபம் சார், என்ன கேட்டால் சொல்லு, பரம்பரை பரம்பரையாக வர சாபம் அது. ஏன்னா கவனிக்க மாட்டேன்ற, நீ கவனிக்காதனால தான் சொல்லப்படுற அத்தனை சாபம் பலிக்குது. கவனிச்சின்னா சொல்லப்படுற அத்தனை வாஸ் ஆசீர்வாதமும் பலிக்கும் பலிக்கும் பலிக்கும். யோசனை பண்ணி பாரு, ஏன் ஆதாம தூக்கி வெளியே போட்டாரு? ஏதேன் தோட்டம் எவ்வளவு செழிப்பான இடம், அவன் ஒரு மனுஷனுக்காக அவன் மனுஷிக்காக ரெண்டு பேருக்கு அவ்வளவு பெரிய தோட்டத்தை வச்சாரு. நாலு நதி ஓடுது, பொன் விளையிற பூமியா இருந்தது அது. பேர்பட்ட செழிப்பான இடத்துல இருந்து தூக்கி வெளியே போட்டார். போடா வெளியே அப்படின்னு. வெளியே வந்து அப்பதான் அரிசி பருப்பெல்லாம் பயிரிட்டு சாப்பிடுற மனுஷனா மாறணும். வேர்வை ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்பதான் ஒழுங்கா அங்கேயே இருந்திருக்கலாம் போல, அதோ அந்த ஒரு வார்த்தையை கேட்காம போனாலே உள்ள கஷ்டப்படுறேன்னு ஆதாம் ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டிருப்பான், ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டிருப்பான். இளைய குமாரன் பட்டான்ல, பண்ணி மேய்க்கிற இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு சாப்பிட ஒன்றும் கிடைக்காம அப்போ தான் யோசிக்கிறான், எங்கள் அப்பா வீட்டில் இருந்திருந்தாலே நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்கான். அந்த மாதிரி தான் ஆதாம் நினச்சிருப்பான். ஆண்டவர் பேச்சை கேட்டிருந்தா ஒழுங்கா நல்லா இருந்திருப்பேன் நான். ஆண்டவர் பேச்சை கேட்காம போனதுனால தான் இவ்வளோ பாதிப்பாயிடுச்சு. ஒரு பையன் சொன்னான் பார், ஞாயிற்றுக்கிழமை போவாதீங்கன்னு சொன்னீங்க, உங்க பேச்சை கேட்டிருந்தா நல்லா நடந்திருக்கும் போல, உங்க பேச்சை கேட்காம போனால் எவ்வளோ குழப்பம் வேதனை அப்படின்னா. இல்லையா, ஆதாம் நிமித்தம் பூமியே சாபமாயிடுச்சு. காரணம் என்னன்னா அவன் ஒரு ஆள் பண்ண மிஸ்டேக்கு கேட்காம போனான். அதே போல நீ பண்ண மிஸ்டேக் நீயும் கேட்காம போன உன் குடும்பமே சாபமா மாறும், குடும்பத்தையே சாபமா வந்து சூழ்ந்துடும். அதனால தான் சொல்றேன், கவனி, ரெண்டும் இந்த அதிகாரம் தராசு மாதிரி ரெண்டும் சமமா இருக்குது பாருங்க. கவனிச்சிங்கன்னா நிச்சயமா வீட்டுக்கு போய் நல்லா உக்காந்து வாசிங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எங்கேயோ தேடாதீங்க, இந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல இருக்குது. உன் பிரச்சனைக்கு எல்லாம் வழி இந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல இருக்குது உபாகமத்துல. நீ எங்கேயோ போய் யாராருக்கிட்டே போய் குறி கேட்டுங்காத. அங்க போய் என்ன சொல்லுவாங்க, இங்க போய் என்ன இந்த வேலை கிடைக்குமா, இந்த வாழ்க்கை நடக்குமா, இந்த மாப்பிள்ளை கிடைக்குமா, ஜாதகம்லாம் பார்த்துன்னு கிடக்காத.
பொருத்தம் பார்க்காத, இங்க பாரு, இந்த இருபத்தெட்டை கவனி, உனக்கு எல்லாம் தீர்வு உண்டாயிடும். நீ இதுல கவனிச்சின்னா ஆண்டவர் என்ன சொன்ன, காது கொடுத்து கேள்றா, அவ்வளவுதான். வேற என்ன உனக்கு கஷ்டமான செய்ய சொன்னாரு சந்தோஷ்? ஒன்றும் இல்லை, கவனிச்சா போதும், அவ்வளோதான். நீ இதை செஞ்சானா உனக்கு ஆசீர்வாதங்கள் பலிக்கும். சொல்லப்பட்ட வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா. நீ கையிட்டு செய்யறது வேலையெல்லாம் இருக்கும். ஆடு மாடு நிலத்துல விளையிற பயிர் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும். உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதம், அது யாரும் சாகாது சீக்கிரத்துல, அது பெருக்கும் பெருக்கும் பெருக்கும். உன் சந்ததி பயங்கரமா பெருக்கும். இப்படி எல்லாத்துலேயும் நீ போகும்போது வரும்போது எல்லாத்துலேயும் ஆசீர்வாதமா இருக்கும். நீ தொட்டதெல்லாம் தொலங்கும். சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் அவன் மேலே வந்து பலிக்கணும்னா நீ இதை செய், செவி கொடு, ஆண்டவர் சொன்னது கேள், ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படி. நிச்சயமா உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மைகள் நடக்கும், ஆசீர்வாதங்கள் நடக்கும். நீ கேட்காம போனா சாபம் தாண்டா வரன்ற. என்ன சொல்றாரு? சாபம் தான் வரன்ற, சாபம் தான் வர. ஆண்டவருடைய வார்த்தையை எப்பவுமே கேட்கணும், நம்ம கவனிக்கணும். எதுக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எதுக்கு பைபிள் படிக்கிறோம், எதுக்கு ஆண்டவருடைய சத்தியத்தை தியானிக்கிறோம் அப்படின்னு எதுக்கு சொல்றோம், எதுக்கு வரோம், எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க உங்க பிள்ளைங்களை, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க? படுறா, நல்லா படுறா, பெரிய ஆள் ஆகணும்டா, நல்லா வசதியாக ஆகணும்னா, பெரிய பட்டதாரியா அதிகாரி ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். அங்கே ஸ்கூல்ல படிச்சது பார்த்தா வீட்டில் வேற ஹோம் ஒர்க்கு. ஆ நம்ம பார்க்குது ஹோம் ஒர்க், அட்ரா பட்றா பட்றா பட்றா. ஆ காலையிலே எங்கள் ஒய்ஃப் எங்கள் பையனை எழுப்போம் அஞ்சு மணிக்கு, எந்திர எந்திர எந்திரா பட்றா, எக்ஸாம் வந்துருச்சு. தூக்க கண்ணிலேடி பார்த்துட்டு இருப்பான் பாரு. எங்கள் பொண்ணு அதை மாதிரி தான் ஃப்ரீயாக பாஸ் பண்ணி விட்டாங்க, ஆல் பாஸுன்னு. கொரோனா வந்துச்சு இல்லையா, ஓ நல்ல லக்கு ஆயிடுச்சு. ஆ படுறாப்பா, எதுக்கு படுறா பாரு, நான் அந்த அறிவு வரணும், புத்தி வரணும், நல்லா படித்தா தான் உனக்கு எல்லாம் ஞானம் வரும். அப்போ நீ ஒழுங்காக நல்லா ஒரு வேலைக்கு போகும்போது சம்பாதிக்கும். அப்போ எதுக்கு சொல்கிற படுறா படுறா படுறான்னு? அதை கற்றுக்கடா, அறிடா, தெரிஞ்சுக்கடா அப்படின்னு. என்னம்மா? ஆ அதை தான் ஆண்டு சொல்கிற, கவனிடா கவனிடா கேள்றா, சொல்கிறத கேள்றா, நீ நல்லா வரணும் கேள்றா, கவனிடா. நம்ம கவனிக்கிறதே கிடையாது, கவனிக்கிறதே கிடையாது. கவனிக்காத அத்தனை பேரும் ஃபெயில் ஆகிட்டான், கவனிக்காத அத்தனை பேரும் ஃபெயில் ஆகிட்டான். கூலி வேலைக்கு போயின்னு கிடக்குறான். ஆ கவனிச்ச அத்தனை பேரும் பட்டதாரி ஆகிட்டாங்க, ஆஃபீஸில் வேலை செய்ய டை கட்டிக்கின்னு ஏசியில் உட்காந்து. கவனிக்காத அத்தனை பேரும் கூலி வேலையில் போய் கம்பி கம்பி வேலை, கொளுத்து வேலை, மண் அடுக்கிறது எல்லாம் அந்த மாதிரி வேலை, சப்ளையர் வேலை எல்லாம். என்னடா என்னடா எது இருந்தா என்ன சார் பண்ணுறது, படித்த வேலைக்கு தான் வேலை கிடைக்குது, நான் படித்த படிப்புக்கு தான் சார் கிடைக்குது, என்ன பண்ணுறது? பொல்லாத ஆவியா படிச்சிருந்தா என்ன நல்லா கவனி. அதனால தான் சார் கவனிடா கவனிடா, கவனிச்சின்னா நீ பெரிய ஆள், நீ கீழாகாமல் மேலாவாய், நீ கடன் வாங்காமல் கடன் கொடுப்பாய், நீ வாளாகாமல் தலையா இருப்ப. நீ கவனிக்கலன்னு வச்சுக்க, வால் தான் நீ எல்லாருக்கும் பின்னாடி தான் போயினுக்கணும். நீ சொல்லப்படுற அத்தனை சாபம் வந்து பலிக்கும். வீட்டுல போய் உக்காந்து கொஞ்சம் சிந்திங்க. இந்த சாபம் இருந்தா ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாயிடுங்க. ஆண்டவரே, இனிமேல் உங்களுடைய வார்த்தைக்கு, சத்திய ப வார்த்தைக்கு, இந்த பைபிள் வார்த்தைக்கு, நீ சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் நான் செவி கொடுப்பேன், கவனிப்பேன், கேட்பேன், நடப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா உன் வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். ஆசீர்வாதம் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து பலி. கண்களை மூடி எல்லாம் சொல்லும். ஹல்லேலூயா. பைபிள் எவ்வளவு அற்புதமானது. அந்த அற்புதமான வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது, அதை படிக்கும் போது அதை கொஞ்சம் கவனிச்சா போதும். வேற ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. செய்யாதனா செய்யாத, போவாதனா போவாத, செய்யினா செய். இதுதான், வேற ஒன்றும் ரூல்ஸ். ஒன்று கஷ்டமானது ஒண்ணுமே இல்லை. கஷ்டமானது நீ தான் போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுங்கிற. ஈஸியா ஆண்டவர் சொல்ற, எனக்கு செவி கொடுத்தினா நீ தொட்டதெல்லாம் தொலங்கிடும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். மழை ஏற்ற நேரத்துல உன் தேசத்துல உன் மேல பொழியும். வானத்தின் பலகனியை திறப்பாரு, பொக்கிஷ சாலையை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பாருன்னு. நீ வரும்போதும் போகும்போதும் பிளெஸ்ஸடா இருப்ப, பிளெஸ்ஸடா இருப்ப, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப. யோசனை பண்ணி பாருங்க, இவ்வளவு ஆசீர்வாதம் எப்போ வரும்? கவனிச்சா வரும், செவி கொடுத்தா வரும், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கடைபிடிச்சா வரும். அவ்வளவுதான். கஷ்டமானது ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க. ஜபம் பண்ணுன்றாரு, அதை செஞ்சா அவனுக்கு வரும். பைபிளை படின்றாரு, அது படிச்சா அவனுக்கு வரும். அதன்படி நடன்றாரு, நடந்தா அவனுக்கு வரும். அவ்வளவுதாங்க. நீ போய் அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நைட்டு பண்ணணும், ஓட்டி பண்ணணும், ஆ நான் கஷ்ட கடுமையா கஷ்டப்படுவேன். கடுமையா தான் கஷ்டப்படணும். கர்த்தருக்கு செவி கொடுத்தினா ஈஸி, ஈஸி. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், கஷ்டமானதே இல்லை. நீ செவி கொடுக்காம போனா சாபம் தான், சாபம். பூமி பாருங்க, ஆதாமால சாபம் சாபமா ஆயிடுச்சு. நல்லா வாழ்ந்த மனுஷன், மகிமையின் சரீரம் இருந்தது, கட்சியில பார்த்தா நிர்வாணமா நிக்கிறான். திருப்பி ஆண்டவர் ஒரு ட்ரெஸ் செஞ்சு போட்டு வெளியே அனுப்புறார், போடா. வேர்வை சிந்தி உழைக்கிறான், கஷ்டப்படுறான், கஷ்டப்படுறான், சாபம் ஆயிடுச்சு. அதுக்குதான் ஆண்டவர் அதுக்கப்புறம் உலகத்தை அழிச்சார் தண்ணினால. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மோசையின் காலத்துல இந்த கட்டளை எல்லாம் கொடுக்குறார். ஜனங்க இந்த மாதிரி நடந்தாங்கன்னா, என் சொல்ற பேச்சை கேட்டாங்கன்னா, எனக்கு செவி கொடுத்தாங்கன்னா, இப்ப என்ன நான் சொல்றேனோ அத்தனை ஆசீர்வாதமும் அவங்க மேல பலிக்கும், எழுதி கொடுன்றார். மோசே கிட்ட சொல்றாரு, இப்ப சொல்ற அத்தனை ஆசீர்வாதமும் பலிக்கும். ஆனா காது கொடுத்து கேட்காம போயிட்டாங்கன்னா இப்ப சொல்றேன் பாரு, அத்தனை சாபமும் வந்து பலிக்கும். ரெண்டுமே சொல்லிட்டாரு ஆண்டவர்.
நான் சொல்றேன், எனக்கு செவி கொடுத்தா ஆசீர்வாதம் பலிக்கும், எனக்கு காது கொடுத்து கேட்கலன்னா சாபம் பலிக்கும் அப்படின்ட்டார். அந்த கட்டளை எழுதியே கொடுத்துட்டார் பாருங்க. ஏன்னா ஆதாம் மிஸ் பண்ணிட்டான் அந்த வார்த்தையை, அந்த ஆசீர்வாதத்தை. ஆண்டவர் செவி கொடுக்காம போனனால தான் அவ்வளோ ஆசீர்வாதத்தை, பெரிய ஆசீர்வாதத்தை இழந்தான் பாருங்க. அதனால தான் மோசே காலத்துல இந்த இந்த கட்டளையை கொடுக்குறார். எனக்கு செவி கொடுத்தா போதும், நான் சொல்றத கேட்டா அதுக்கு கீழ்ப்படிஞ்சா நான் எல்லா ஆசீர்வாதத்தையும் தர்றேன். கர்த்தரின் வேதம் அப்படிப்பட்டது. அதனால தான் அதை படிக்கணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கணும். அப்ப இதை நம்ம படிக்கும் போது, இதை தியானிக்கும் போது இதுல ஒரு பெரிய விடுதலை. நான் இந்த அதிகாரத்தை படிக்கும் போது நிறைய சுதாரிச்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், உஷாராயிட்டேன். அப்ப எங்கெல்லாம் சாபம் வருதோ, அப்ப இந்த இந்த வியாதி இருக்குதா, அப்ப இது சாபம் போல, ஆண்டவரே என்ன மன்னிங்கன்னு. ஆண்டவருக்கு செவி கொடுக்காம போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை போல. நான் தொட்டதெல்லாம் வேஸ்டா போச்சு, நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், லாபமே இல்லை. எந்த எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம் தான் வந்தது. ஆண்டவருக்கு செவி கொடுக்க ஆரம்பிச்சேன், ஆண்டவர் வார்த்தையை படிக்க ஆரம்பிச்சேன், தொட்டதெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சேன். போற இடம்லாம் நன்மை, நல்ல பேரு, நல்ல உயர்ந்த ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவப்படுத்தினார் பாருங்க. உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னாரு, அதே மாதிரி பண்ணார் பாருங்க. அதான் செவி கொடுக்கணும். நீங்களும் அப்படி கொடுத்து பாருங்க, நிச்சயமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட வார்த்தை. அல்லேலூயா.